Savukku Shankar விஷயத்தில் தொடர்ந்து அரச பயங்கரவாதத்தை காட்டுமிராண்டித்தனமாக ஏவுது. இதை வந்து எந்த சமூக செயற்பாட்டாளர்களும் கண்டிக்காமல் கடந்து போகிறாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, savukku Shankar மீது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வன்மம் இருக்குது. அவர் வெளியே உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி தான் அவர் இடைக்கால ஜாமீன் பெற்று வெளியே வந்தார். ஆனால் வெளியே வந்த ஸ்பீட்லேயே அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அரசுக்கு எதிராக, காவல்துறைக்கு எதிராக தொடர்ந்து வீடியோக்களை வந்து போட்டுகிட்டே வராரு. அந்த வீடியோக்கள் எல்லாம் வந்து நீதிமன்றத்தில் காமிச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி வந்து தலைமைச் செயலகத்துக்குள்ளே அமலாக்கத்துறை உள்ளே புகுந்து அவரை கைது பண்ணும்போது அவர் ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லிட்டு போய் ஒரு மூணு மாதம் வந்து மருத்துவமனையில் இருந்தார். அப்போது நீங்கள் வந்து உள்ளே புகுந்து உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு நீங்கள் போய் வாங்க முடியுமா உங்களால்? நான் கேட்குறேன். கடந்த அதிமுக ஆட்சியில் இதே சவுக்கு சங்கரை பயன்படுத்தி தான் பல வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் திமுக சார்பாக போட்டாங்க, குட்கா வழக்கு உட்பட. அப்போல்லாம் சவுக்கு சங்கர் இனிச்சான், இன்னைக்கு சவுக்கு சங்கர் கசக்கிறான். அவர் மீது உள்ள வழக்குகளுக்கு நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது. அவருக்கு எடுக்கக்கூடிய சிகிச்சைக்கு உடைய டீட்டெயில்ஸு வந்து காவல்துறை வாங்க வேண்டிய அவசியம் என்ன? நான் கேட்குறேன். இப்போ சமீபத்தில் கூட ஆலந்தூரில் அவர் அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கி இருக்கும்போது கூட்டை உடைச்சி எந்த அளவுக்கு பண்ணாங்க.
கூட்ட உடைச்சு கைது பண்ணியிருந்தாங்க. பணம்
அப்போ இதெல்லாம் கூட நீதிபதிகள் நீதியரசர்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
சார், இது இது தொடர்ந்து இவர் வந்து ஜாமீன் பெற்று வந்தும் இவர் வந்து யூடியூப் வந்து நடத்துறாரு அப்படின்ற போல. யூடியூப் நடத்த நடத்தக்கூடாது.
அப்போ நடத்தக்கூடாதா, பேசக்கூடாதா?
ம் ம். இல்ல அதுதான்.
நான் கேட்குறேன். உடல்நிலை சரின்னு ஜாமீனில் வந்தார், வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்படி உட்காந்து பேசுறது ச இதுவா ரொம்ப சமூக குற்றமா?
ம் ம். ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு tada ரஹீம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வாங்க.
சார், யூடியூபர் savukku shankar பொங்கல்லாம் சிறப்பாக கொண்டாடி இருந்தாரு. இதற்கிடையில உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாயிடுச்சுன்னு போட்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்கிருந்து ட்வீட்டும் போட்டிருக்காரு, ரொம்ப கண்டிஷன் மோசமா போயின்னு இருக்கு அப்படின்ற போல. சிறையிலிருந்து வந்ததுல இருந்தே அவரு உடல்நிலை ரொம்ப மோசமா போனதுக்கு என்ன சார் காரணம்? என்ன நடக்குது அவருக்கு?
இல்லை, காவல்துறையினுடைய அச்சுறுத்தல், அரசுனுடைய அடக்குமுறைகள், இதுதான் savukku shankar மீது தொடர்ந்து நாம் சமீபத்தில் பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது.
ம். ஓகே.
அந்த அடிப்படையில் அவர் உடல் உடல் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கார். அந்த மருத்துவமனை மருத்துவர்களை வந்து காவல்துறை வந்து அவருக்கு என்ன விதமான நோ நோய் இருக்குது, அந்த டீட்டெயில்ஸ் எங்களுக்கு வழங்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதெல்லாம் வந்து அது தனி தனி மனிதனுடைய உரிமை மீறல் பிரச்சனையாக இருக்கும்.
மீறல்.
இப்போ தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அரசியல் ரீதியாக பல பல விஷயங்களுக்கு அவங்களுடைய மருத்துவ சான்றுகள் எல்லாம், அவங்க மருத்துவ சோதனையிட்ட அந்த சான்றுகள்லாம் கேட்கிறது என்பது ஒரு அநாகரிகமான செயல், சட்டத்துக்கு மீறிய செயல் தானே.
ம். ம். ம்.
இப்போ இந்நிலையில் தான் அவர் மீது ஏற்கனவே வந்து பெஞ்சு சுப்பிரமணியம் வழங்கிய நீதியரசர்கள் சுப்பிரமணியம் தலைமையிலான பெஞ்ச் வழங்கிய அந்த ஜாமீனை ரத்து செய்ய சொல்லி ஒரு பெட்டிஷனை வந்து தமிழக காவல்துறை சார்பாக உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
அதனுடைய விசாரணை இருபத்தி மூணு நாளைக்கு வருது.
ம்.
இந்நிலையில் தான் வந்து அந்த நீதியரசர்கள் வந்து அந்த பெஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா வேல்முருகன் நீதியரசர் வேல்முருகன் இருக்கார்.
ஓ! ஆமா.
வேல்முருகன் இருக்கும்போது ஏற்கனவே நீதியரசர் வேல்முருகனை பற்றி நான் நிறைய பேசிட்டேன், அதனால் அவர் தீர்ப்பு வழங்கினார்னா எனக்கு சாதகமாக இருக்காது, நியாயமாகவும் இருக்காது, அதனால் பெஞ்சிலேருந்து அவரை மாற்றி வேறு பெஞ்சுக்கு மாற்றுங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் சங்கர் தரப்பு வழக்கறிஞர் வந்து இப்போ சொல்கிறாரு.
ம். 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 வழக்கு. ம்.
அப்போது வந்து நீதியரசர்கள் வந்து தலைமை நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் ஒரு தவறான ஒரு இது, ஒரு பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே நீதிபதியாக இருக்கார்.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த வழக்கில் அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த அனுமதியும் இல்லை.
ம்.
நீதிபதிகளுடைய இது விமர்சனம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வரம்பு மீறி செயல்படுறதும் ஏற்றுக்க முடியாது.
ம்.
அதேமாரி அவரை மாத்துறன்ற அந்த பேச்சுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி தலைமை நீதிபதி சொல்லிட்டாரு.
ம். ம்.
இப்போ நாளைக்கு வருது அந்த வழக்கு. இப்போ நாளைக்கு வரு வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை தரப்பில் வந்து பல விஷயங்கள் நீதிமன்றத்தில் என்ன சொன்னீங்க, அவருக்கு உடம்பெல்லாம் சரியில்லை, நல்லா தான் இருக்கார், அவர் வெளியே உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் அவர் இடைக்கால ஜாமீன் பெற்று வெளியே வந்தார்.
ம். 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 ம்.
ஆனால் வெளியே வந்த ஸ்பீட்லேயே அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அரசுக்கு எதிராக காவல்துறைக்கு எதிராக தொடர்ந்து வீடியோக்களை வந்து போட்டுகிட்டே வராரு.
ஓகே.
அந்த வீடியோக்களெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் ப்ரொடியூ காமிச்சிருக்காங்க, புரியுதுங்களா?
ம்.
காமிச்சிட்டு தான் இப்போ அந்த மனு இதுவை வந்து ஜாமீனை ரத்து பண்ண சொல்லி கோரியிருக்காங்க.
ம். ம்.
அப்போது வேல்முருகன் எப்படி தீர்ப்பு எழுதுவாருன்றது நாளைக்கு தான் தெரியும்.
ம். ம். ம்.
இப்போ இந்நிலை தான் ஒரு மருத்துவமனையில் இருக்கும்போது மருத்துவர்களை மிரட்டினா என்ன பண்ணுவாங்க பாவம்.
ம். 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 ஆனா வந்து ப பல்வேறு அவங்களுடைய எதிர்த்தரப்புடைய விமர்சனம் என்னவா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அதான் வழக்கு வர்றதால தான் இவர் ஆஸ்பத்திரியில போயிட்டு அ அனுமதி வாங்கி படுத்துட்டாரு அப்படின்ற போல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே சார்.
எப்போவுமே வந்து ஒரு வழக்கு ஜாமீன் இந்த மாதிரி நேரங்களில் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கே செக் பண்ணிங்க.
ம். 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 ம்.
ஏதோ அவர் போன தனியார் மருத்துவமனை மட்டும் இல்லை இல்லை ஏற்கனவே அவர் வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காருன்றது அந்த சான்றுகள் எல்லாமே இருக்குது.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு தடவை ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம்னா அடிக்கடி மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துவது என்பது இயல்பான விஷயங்கள் தானே.
ம்.
இதில் என்ன ஒளிவு மறைவு என்ன இருக்குது?
ம். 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 ம்.
அது முக்கியம் இல்லை.
ம்.
தேர்தல் நெருங்க நெருங்க விஜய் சி savukku shankar வந்து அரசுக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது என்பதற்காக அன்ற
ம். கழுத்து நெருக்கப்படுது. ஆனா தனது உயிருக்கே அச்சுறுத்தல், உயிரே வாழக்கூடாதா அப்படின்ற போல ரொம்ப கசப்பான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி ட்வீட் போட்டிருக்காரு.
இல்லை
அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போயிடுதா அந்த வழக்கு?
இல்லை அதுதான் காரணம்.
ம்.
போட்டு பேசாத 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 பேசுனா திமுகவுக்கு எதிராக பேசாத.
ம். ம்.
எப்போவுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
ம்.
கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு செயல்பாடாக நீங்கள் பார்க்கணும்.
ம். ம். ம்.
அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டது, அவரை வந்து கைது செஞ்சு கொண்டு வரும்போது விபத்து ஏற்படுத்தி அவருக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்தது. அப்புறம் கைது பண்ணி ஜெயிலில் வச்சு கையை உடைச்சது எல்லாமே நம்ம பார்த்தது தான்.
ம். பார்த்தோம்.
ஒரு குண்டர் சட்டம் போட்டு அந்த குண்டர் சட்டம் ரத்து பண்ண உடனே இன்னொரு குண்டர் சட்டம் போட்டது பார்த்தீங்களா இல்லையா?
ம். ம். ம்.
குண்டர் சட்டம் போட்டது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கஞ்சா வழக்கு போட்டது.
ம். ம்.
அவர் வழக்குக்கு சம்மந்தம் இல்லாமல் அவருடைய அலுவலகத்துக்கு புகுந்து கேமரா, ஹார்ட் டிஸ்க்கு, அந்த கம்ப்யூட்டர் இதெல்லாம் அள்ளிட்டு போனது. அதுக்கப்புறம் அவருடைய வீடு சோதனைன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து கஞ்சா இருந்ததுன்னு சொல்லி எடுத்துகிட்டு போனது.
ம்.
யாருமே இல்லாத வீட்டை வந்து பூட்டை உடச்சி இவங்களா கஞ்சா வச்சுட்டு கஞ்சா எடுத்துகிட்டு போனது.
ம்.
இப்போ சமீபத்தில் கூட ஆலந்தூரில் அவர் அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கியிருக்கும்போது பூட்டை உடச்சி எந்த அளவுக்கு பண்ணாங்க.
பூட்டை உடைச்சு கைது பண்ணியிருந்தாங்க. பணம்.
அப்போ இதெல்லாம் கூட நீதிபதிகள், நீதியரசர்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
ம்.
காவல்துறை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிதுன்னு சொன்னால் அந்த குற்றச்சாட்டில் உள்ள உண்மைகள், நடுநிலை தன்மைகளை எல்லாமே பார்க்கணுமா இல்லைங்களா?
ம். ம். ம்.
இப்போ என்னன்னு சொன்னால் savukku shankar விஷயத்தில் வந்து காவல்துறை தொடர்ந்து இப்படி ஒரு அத்துமீறுதல்னு தான் சொல்லுவோம் நம்ம. ஒரு அரச பயங்கரவாதத்தை ஏவுறாங்க.
ம்.
ஆனால் அவர் பேச தான் செய்வார். பேசினார்னா அதை நீங்கள் அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளுங்க, இல்லை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளுங்க.
ம். அவர் தனி மனித தாக்குதல் பண்றாரு. பொதுவா அரசாங்கத்து மேல குற்றச்சாட்டு வைக்கல அப்படின்ற போல சொல்றாங்களே.
அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் தான் நிறைய பேர் இருக்காங்கல்ல, நிறைய பேர் அப்படி பேசுகிறாங்க.
ம். ம்.
பேசுகிறவங்க மீதெல்லாம் நீங்கள் வழக்கு போடுறீங்களா?
ம். ம்.
ஆனால் உங்களுக்கு சாதகமாக அந்த முக்தார்னு ஒருத்தன் இருக்கான். அவன் என்னென்ன பேச நேற்று கூட ஒரு ட்வீட் போட்டிருக்கான் சீமானை பற்றி.
ம். ம்.
புகார் கொடுத்தா அவன் கைது பண்ணி உள்ளே போட்டுருவீங்களா? தனி மனித தாக்குதல் தானே. அவரும் ஒரு இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது ஒரு அரசியல் கட்சியை வச்சுருக்காரு.
ம்.
அவர் கைது பண்ணி உள்ளே போடுவீங்களா? ஏற்கனவே காமராஜரை பற்றி பேசுனதுக்கு நீங்கள் புகார் கொடுத்து கூட நீங்கள் கைது பண்ணலையே.
ம்.
அப்போது உங்களுக்கு ஆதரவாக இருந்தால் அவன் என்ன வன்மம் தேவைனாலும் தனி மனிதர் வன்மமாக இருக்கட்டும், அரசு கூட்ட வன்மமாக இருக்கட்டும், வெளியிடலாம்.
ம். ம்.
உங்களுக்கு எதிராக வெளியிட்டால் மட்டும்தான் நாங்கள் கைது பண்ணுவோம்னு சொன்னால் இது எந்த மாதிரியான நீதி இது சொல்லுங்கள்.
ம். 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 சார், இப்போ அவர் காவல்துறையும் தாண்டி குறிப்பா வந்து அருண் ஐபிஎஸ் அவர் தான் என்னுடைய சிகிச்சை விவரங்கள்லாம் வாங்குறாரு, மிரட்டுறாரு, மருத்துவமனையை மிரட்டுறாரு அப்படின்ற போல சொல்றாரு. மருத்துவமனையை மிரட்டுற அளவுக்கு இவருடைய வழக்கு போகுதா? ஏன் சார் இப்போ வந்து என்ன என்ன டவுட்னா அவருடைய சிகிச்சை விவரம் விவரங்களை வந்து காவல்
ஏங்க மருத்துவமனை நீ கமிஷனரே வேண்டாங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் போனால் பயப்படுவாங்க.
இல்ல அவருடைய சிகிச்சை விவரங்களை காவல்துறை வாங்குறதுக்கு அனுமதி அனுமதி இல்லைங்களா?
வாங்க வேண்டிய அவசியம் என்ன? இல்லை, எப்படி அனுமதி இருக்குது?
இல்ல அவர் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கு, அவருடைய சிகிச்சை விவரங்கள் என்ன நிலையில இருக்கு அப்படி தெரிஞ்சுக்கலாம்.
வழக்குகளை நானே சொல்கிறேன், நான் அவர் மீது அவர் மீது உள்ள வழக்குகளுக்கு நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது.
ஆ. ம், ம்.
அவருக்கு எடுக்கக்கூடிய சிகிச்சைக்கு உடைய டீட்டெயில்ஸு வந்து காவல்துறை வாங்க வேண்டிய அவசியம் என்ன? நான் கேட்குறேன், காவல்துறை வாங்க வேண்டிய அவசியமே இல்லையே.
ம். ம், ம், ம். இல்ல அவருடைய உடல்நிலை குறித்து ஆ.
ஏன் உங்கள் நான் நான் கேட்குறேன், இதே செந்தில் பாலாஜி வந்து தலைமைச் செயலகத்துக்குள்ளே அமலாக்கத்துறை உள்ளே புகுந்து அவரை கைது பண்ணும்போது அவர் ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லிட்டு போய் ஒரு மூணு மாதம் வந்து மருத்துவமனையில் இருந்தார். அப்போது நீங்கள் வந்து உள்ளே புகுந்து உண்மையாக பொய்யான்னு சொல்லிவிட்டு நீங்கள் போய் வாங்க முடியுமா உங்களால்? நான் கேட்குறேன். நீங்கள் சவுக்கு சங்கர்னா துடிச்சிட்டு போய் வாங்க பா துடிக்கிறீங்க.
ம், ம். ம், ம், ம்.
அன்றைக்கி செந்தில் பாலாஜி விஷயத்தில் நீங்கள் பண்ண முடியுமா அப்படி? நான் கேட்குறேன்.
ம், ம், ம்.
அப்போது இது எப்படின்னு சொன்னால், ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதியும் எதிர்கட்சி எதிர்த்து பேசுகிறவனுக்கும் இன்னொரு நீதியுமாக தான் தமிழக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருது.
ம்.
savukku shankar விஷயத்தில் தொடர்ந்து அரச பயங்கரவாதத்தை காட்டுமிராண்டித்தனமாக ஏவுது.
ம்.
இதை வந்து எந்த சமூக செயற்பாட்டாளர்களும் கண்டிக்காமல் கடந்து போகிறாங்க.
ம்.
அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, savukku shankar மீது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வன்மம் இருக்குது.
ம்.
அந்த வன்மத்தின் காரணமாக தான் இது வந்து பார்த்திங்கன்னா, இது கருத்து சுதந்திரன்றது இல்லை, ஒரு ஊடகவியலாளர்ன்றது இல்லை, குறைஞ்சபட்சம் ஆளுங்க ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசக்கூடிய இந்த விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தூக்கி மூலையில் போடுறாங்க.
ம். ம்.
அதனால் வந்து காவல்துறையும் வந்து என்ன பண்ணுதுன்னா, தங்களுடைய கடமையை மீறி காட்டுமிராண்டித்தனமாக ஒரு தனிநபர் மீது ஒரு தாக்குதல் தொடுக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த நபர் மீது கோபம் வருது, அந்த நபர் பதிலுக்கு பேசுகிறாப்புல.
ம்.
இதுதானே விஷயம்.
இவருடைய அச்சுறுத்தலுக்கு வந்து இப்போ உயர்நீதிமன்றம் தான் கா- இது அதாவது மருந்து கொடுக்க முடியுமா? இல்ல உச்ச நீதிமன்றத்துக்கும் போகலாம் இல்ல? இப்ப அரசே வந்து அவருக்கு எதிராக தானே இருக்கு.
இல்லை இல்லை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் நிறைய இருக்குது.
அடுத்து அவர் எங்க தான் போய் ஆகணும்?
இப்போ நாளைக்கு இருபத்தி மூணு தேதி வந்து விசாரணைக்கு வருது.
ம். ம். ம், ம்.
அந்த விசாரணையில் என்ன மாதிரியான தீர்ப்பு வழங்குவாங்கன்றது தெரியல.
ம், ம், ம்.
ஒருவேளை அவருக்கு ஜாமீன் கொடுத்து சரின்னு சொல்லுவாங்களா, இல்லை ஜாமீன் கொடுத்து தவறுன்னு சொல்லிட்டு ரத்து பண்ணுவாங்களா, காவல்துறை சொல் பேச்சு கேட்டு செய்வாங்களான்னு தெரில.
ம். ரத்து. ம். ம், ம்.
இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வந்து வேல்முருகனை, நீதியரசர் வேல்முருகனை பற்றி நான் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கேன், அதனால் நீதியரசர் வேல்முருகன் வந்து எனக்கு எதிராக தீர்ப்பு சொல்லுவார் அப்படின்றதுக்காக தான் savukku shankar வழக்கறிஞர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து நீதிபதியை வந்து வேறு பெஞ்சுக்கு மாற்றுங்க, வேறு பெஞ்சுக்கு மாற்றுங்கன்னு சொல்கிறது வந்து அதிசயமானதோ இல்லை நடக்காத ஒன்றும் இல்லை.
ம். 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 ம்.
நிறைய வழக்குகள் நடந்திருக்கு.
ம்.
இதே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு துப்பாக்கி திரைப்படத்தில் வந்து நீதியரசர்கள் பாஷா தலைமையிலான பெஞ்சுக்கு தான் வந்து துப்பாக்கி திரைப்படத்தை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு விசாரணைக்கு போச்சு.
ம். ம். ம், ம்.
அப்போது நீதியரசர் பாஷாவை வந்து வேண்டான்னு சொல்லிவிட்டு அப்புறம் நீதியரசர் பானுமதியும் நீதியரசர் சசிதரன் தலைமையில் அந்த பெஞ்சு விசாரித்தாங்க.
ம். ம். ம், ம்.
இதே மாதிரி நான் எண்ணற்ற வழக்கு, நூற்றுக்கணக்கான வழக்குகளை சொல்லுவேன். ஒரு பெஞ்சுக்கு போகுதுன்னா அந்த பெஞ்சு வேண்டாம், இன்னொரு பெஞ்சுக்கு மாற்றினா பதிவாளர்கிட்ட போய் முறைப்படுத்தி தலைமை நீதிபதி வேறு பெஞ்சுக்கு மாற்றுவார்.
ம், ம். ம். ம், ம்.
அப்படி இருக்கும்போது ஆனால் savukku shankar விஷயத்தில் மட்டும் ஏன் இப்படி முரண்பட்ட கருத்து இல்லை, நான் தான் விசாரிப்பேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முரண்பட்ட கருத்தாக இருக்கு இல்லையா?
ம், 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 ம். இப்போ அவரு ரொம்ப அனுபவம் வாய்ந்த நீதிபதியா இருக்காரு. அவரை எப்படி மாற்ற சொல்லலாம்?
இல்லை மாற்றம் இல்லை, அதை நான் அவரை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்கேன், அதனால் அவருடைய தீர்ப்பு வந்து எனக்கு நியாயமாக கிடைக்காது அப்படின்னு எதிர்பார்க்கறது எல்லாருடைய இயல்பு தானுங்க.
ஆ. ஆ. ஓகே. ம். ம், ம், ம்.
அதேமாரி தானே நிறைய பேர் மாற்றி இருக்காங்களா இல்லையா? அப்படி மாற்றவே மாட்டாங்க, ஒன்ஸ் போட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு, அவர் தான் விசாரிப்பாங்க அப்படின்றது இல்லையே.
ம். ம், ம்.
லட்சக்கணக்கான வழக்குகளுக்கு பெஞ்சுகளை மாற்றுறதும் நீதிபதிகளை மாற்றுறதும் நடந்துட்டு தானே இருக்குது.
ம்.
சொல்லுங்கள்.
ம், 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 ம்.
பாபர் மசூதி வழக்கில் எத்தனை நீதிபதிகள் மாற்றப்பட்டாங்க சொல்லுங்கள்.
ம்.
எந்தெந்த வழக்கு நாங்கள் சொல்லணும் சொல்லுங்கள். எந்த வழக்குகள் நீதிபதிகள் மாற்றாமல் இருந்தாங்க?
சார், இது இது தொடர்ந்து இவர் வந்து ஜாமீன் பெற்று வந்தும் இவர் வந்து யூடியூப் வந்து நடத்துறாரு அப்படின்ற போல. யூடியூப் நடத்த நடத்தக்கூடாதா?
அப்போ நடத்தக்கூடாதா? பேசக்கூடாதா?
ம், ம். இல்ல அதுல ம்.
நான் கேட்குறேன், ஜாமீனில் வந்தார், உடல்நிலை சரின்னு ஜாமீனில் வந்தார், வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்படி உட்காந்து பேசுறது ச இதுவா ரொம்ப சமூக குற்றமா?
ம். ம். ம், ம். ம், ம்.
நான் கேட்குறேன்.
ம்.
அதுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணுமா? அவர்னா கபடி பிளேயரா?
ம்.
ஜாமீன் உடல்நிலை சரியில்லைன்ட்டு வெளியே வந்தார், வந்து விளையாட போகிறாருன்னு சொல்கிறதுக்கு உட்காந்து பேசுகிறாரு.
ம். ம், ம். ஓகே.
ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒன் ஹவர் பேசி ஒரு வீடியோ வெளியிடுறாருன்னு சொன்னால் அது அவருடைய பொருளாதார பிரச்சனை ஒன்று இருக்குது இல்லையா?
ம்.
அவருடைய யூடியூப் நடத்துகிறாரு, அதில் பேசி வெளியிடுறாருன்னு சொன்னால் அது என்ன, அது ஒரு சமூக குற்றம் நான் கேட்குறேன்.
ம், ம். ம், ம். இந்த அளவுக்கு பெரிய அச்சுறுத்தல் வரும்போது அவருக்கு பெருசா ஆதரவு எழும்பாததுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? பெருசா எந்த கட்சியுமே அவருக்கு எதிரா தானே இருக்கு.
இல்லை, அது வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, சங்கரை பொறுத்தவரையிலையும் திமுகவுக்கு எதிராக மட்டும்ன்றது இல்லை, அது எல்லா விஷயத்துலையுமே வந்து அவர் என்ன பண்ணுவார்னா, திடீர்னு அதிமுகவும் தாக்கி பேசுவார், நாம் தமிழர் கட்சி தாக்குவார், எல்லாருமே தாக்கி அவ அவருக்கே உண்டான பாணின்னு வச்சுங்களேன்.
ஆ, ஆ. ம். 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 ம்.
அது அது வந்து ஒரு பக்கம் ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்கிற நபரும் இல்லை.
ம், ம், ம்.
அது திமுகவுக்கும் தெரியும். கடந்த அதிமுக ஆட்சியில் இதே சவுக்கு சங்கரை பயன்படுத்தி தான் பல வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் திமுக சார்பாக போட்டாங்க, குட்கா வழக்கு உட்பட.
ம், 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 ம்.
அப்போல்லாம் சவுக்கு சங்கர் இனிச்சான், இன்றைக்கி சவுக்கு சங்கர் கசக்கிறான், அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். ம், ம்.
அப்போ ஒரு ஒரு ஆணையர், ஒரு கமிஷனர் வந்து இப்படி வந்து அவருக்கு நிறைய வேலை இருக்கும்.
ம்ஹ்ம்.
கமிஷனர்னு சொன்னால் நிறைய வேலை இருக்கும்.
கண்டிப்பா ரொம்ப வேல இருக்கும். ம்.
அப்படி இருக்கும்போது இதில் மட்டும் ஏன் கவனம் செலுத்துகிற, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
இப்போ ம்.
இவ்வளோ கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் என்ன? செலுத்த வேண்டியது தேவையில்லையே, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம், ம், ம்.
சரி, ஏதோ பேசிட்டு போகிறான், போயிட்டே இருக்க வேண்டியதானே.
ம், ம்.
அப்படியே மிஞ்சி போனால் அவன் மீது மாநில வழக்கு போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
ம்.
கைது பண்ணணும், அவரை கையை உடைக்கணும், காலை உடைக்கணும், அவர் வீட்டை பூட்டை உடைக்கணும்.
ம்.
அப்போ சமூகத்துக்கு மத்தியில் சவுக்கு சங்கரை ஒரு மிக கொ கொடுமையக்காரனாக காட்டணும்.
ம்.
முன்னாடி காசு கேட்டு மிரட்டினார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு இருக்கா இல்லைங்களா?
ம். இருக்கு, இருக்கு.
கஞ்சா அடித்தாருன்னு வழக்கு. ஏன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து எப்படின்னு சொன்னால் சவுக்கு சங்கருக்கு இருக்கக்கூடிய அந்த இமேஜை வந்து ஒழிக்கணும்.
ம்.
இதுதான் கா இது காவல்துறைக்கே வேலையாது.
ம்.
யாருக்கு யார் வேணால் இமேஜ் ஏறலாம் இறங்கலாம், இருக்கா இல்லைங்களா?
ம்.
அது அவங்களுடைய திறமை பொறுத்த வரையிலும்.
ம், ம், ம்.
அப்போ காவல்துறை இதில் வந்து சிரத்தை எடுத்து செயல்படுறது என்பது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது சவுக்கு சங்கர் விஷயத்தில்.
ம். ம்.
அதுவும் ஒரு கமிஷனராக இருந்துக்கிட்டு இப்படி திரும்ப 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 அதே சவுக்கு சங்கர் விஷயத்தில் ஏன் பேசணும்? அப்போ அவர் சவுக்கு சங்கர் அவரை பற்றி பயங்கரமாக பேசி
ம். தொடர்ந்து சவுக்கு சங்கருக்கு வந்து அருண் தான் அச்சுறுத்தலா இருக்காரு அப்படின்றது சவுக்கு சங்கரே சொல்றாரு. அவர் வந்து இதையெல்லாம் யாருக்காக பண்றாருன்னு சொல்ல வரேன்.
ஆளுங்கட்சிக்கு தான், திமுகவுக்கு எதிராக பேசுகிறாப்புல, ஊடால வந்து அரசு அதிகாரிகளை பற்றி பேசுகிறாப்புல, காவல்துறையை பற்றி பேசுகிறாப்புல, குறிப்பாக தன்னை பற்றி பேசுகிறாப்புல, புரியுதுங்களா?
ம். ம், ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த வன்மம் அவருக்கு இருக்குது. ஆனால் ஒரு கமிஷனருக்கு அப்படி இருக்கக்கூடாது. ஒரு குற்றவாளி நம்மளை கைது பண்ணணும்னு சொன்னால் அந்த குற்றம் செஞ்சால் அதனால நம்ம கைது பண்ணணும், அவ்வளோதான்.
ம். ம்.
அந்த குற்றத்தில் வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிட்ட பிறகு நீதிமன்றமாச்சு, சம்மந்தப்பட்ட நபராச்சு, இருக்கா இல்லைங்களா?
ம்.
இப்போ என்னை கூட வந்து பார்த்திங்கன்னா பல நூறு அதிகாரிகள் என்னை கைது பண்ணியிருக்காங்க.
கைது பண்ணிவிட்டு அவங்களும் வழக்கு போட்டாங்க, நான் நீதிமன்றம் ஆச்சு. இப்போ கூட எங்கன்னா வழியில் பார்த்தா நலன் விசாரிக்கிறது எல்லாமே நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
ம், ம், ம்.
இப்போ அவங்க ஏதாவது பொசிஷனில் இருந்தாங்கன்னா நம்ம ஏதாவது விஷயமா போயிருந்தாலும் உடனே ரெஸ்பெக்ட் கொடுக்குது, நம்ம அவங்கள எங்கே பார்த்தாலும் ஒரு மரியாதை கொடுக்குது. இது ஒரு இயல்பான இதுதான்.
ம்.
ஆனால் யாருமே ஒரு கரம் வச்சுட்டு இல்லையே.
ம்.
அவங்க என்னை வந்து நிர்வாணப்படுத்தி அடித்தாங்க, கொடுமைப்படுத்தினாங்க, அந்த கரம் எங்கிட்டையும் இல்லை.
ம், ம். ம், ம்.
அந்த வ வழக்கு சம்மந்தமாக அவங்க அப்படி பண்ணாங்க, அவ்வளோதான், நம்ம தூக்கி போட்டோம்.
ம், ம். ம், ம்.
அவங்களும் அதை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் நீதிமன்றமாச்சு நம்ம ஆச்சு, சண்டை போட்டு வெளியே வந்துட்டோம், வேறு முடிஞ்சுதா?
ம். ம். ம், ம்.
இப்போது எங்கே போனாலும் அந்த அதிகாரியை அந்த வன்மத்தோடு நானும் பார்க்குறது இல்லை, அதே வன்மத்தோடு அவங்களும் நம்மக்கிட்ட அணுகிறது இல்லைல்ல.
ஓகே. ம், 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 ம்.
அப்போ இப்படி தான் ஒரு காவல்துறை வந்து இப்படி தான் இருக்கணும்.
ம்.
ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றமாக இருக்கார் நம்முடைய கமிஷனர்.
ம்.
ஒரு வன்மம் ஏன் அப்படின்றார். அவர் ஃபஸ்ட்டு சங்கர் பேசுனது தவறாக இருந்தால் அவர் மீது வழக்கு போட்டீங்க.
ம்.
பட் அதன் பிறகு நடந்த ஒவ்வொரு விஷயம், அவருடைய அலுவலகம் உள்ளே பூந்து அந்த சவுக்கு மீடியாவை மூடினது, அந்த கேமரா உட்பட எல்லாத்தையும், வழக்குக்கு சம்மந்தம் இல்லாத கேமராலாம் ஏன் எடுத்துகிட்டு போகிறீங்க?
ம்.
அப்புறம் வந்து க கம்ப்யூட்டர் டிஸ்க்கு கிஸ்க்கு எல்லாத்தையும் ஏன் எடுத்துகிட்டு போகிறீங்க?
ம்.
வீட்டுக்கு ஏன் போகிறீங்க? வீட்டில் இருந்தால் ஒரு லட்ச ரூபாயெல்லாம் பிடுங்கிட்டு ஏன் போகிறீங்க? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சட்டவிரோதமான செயல்.
ம், ம்.
இது அரச பயங்கரவாதத்தை ஒரு தனிநபர் மீது ஏவுவதாகவே நம்ம பார்க்குறோம்.
மிக்க நன்றி சார். savukku shankar உடல்நிலை மற்றும் அவரது ஜாமீன் குறித்த விவரங்களை மிக நீண்ட விளக்கமாக எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு.